ரெண்டு விஷயம் எங்க கை தட்டா காசு கேட்பாங்கிற மாதிரி ரொம்ப இறுக்கமாவும் சிக்கனமாவும் இருக்கிறீங்க அதனால மோகன சுந்தரத்துக்கு இல்லமா இங்க எல்லாருக்குமே அப்படிதான் விதி அதனால பத்தி கவலைப்படாதீங்க ஆனாலும் இப்படி பழி தீக்க கூடாது அவருக்கு கை தட்டாதீங்க அப்படின்னா அவருடைய எதிர்காலம் என்ன அவர் அவர் சரியா சொன்னா கை தட்டுங்க மற்ற நேரத்துல கை தட்டாம இருங்க அப்படின்னு வேணா சொல்லு இது ஒரு செய்தி தனியா சமூக நீதி பத்தி நிறைய சொன்னாங்க பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறது நாம நுட்பமா புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி அது ஏன் தெரியுங்களா ஒரு ஒரு வார்த்தை என்னால இன்னைக்கு விளக்கம் சொல்ல முடியாது நீங்க போய் அதை யோசிச்சு பாருங்க யோசிக்கிற வழக்கம் இருந்தா வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க நான் உன்னை விட வித்தியாசமானவன் என்று சொல்லவில்லை உன்னை போலவே வித்தியாசமானவன் நான் உன்னை விட வித்தியாசமானவன் என்று சொல்லவில்லை உன்னை போலவே வித்தியாசமானவன் அதனால் நாம் இருவரும் சமமானவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னொன்னு இருக்கு இப்போ மீனுக்கு தண்ணீர்ல நீந்துவதற்கு வரும் மரம் ஏறுற போட்டியில கொண்டு போய் அதை விடலாமா வலிமையா இருக்கும் அதை கொண்டு போய் தண்ணீர்ல நீந்துற போட்டியில விடலாமா தண்ணீரில் நீந்துவதில் மீன் வலிமை உடையது மரம் ஏறுவதில் குரங்கு வலிமை உடையது படைப்பில் ஒவ்வொரு விலங்கு ஒவ்வொன்றில் வலிமை உடையது என்பதால் சமமானது உன்னை போலவே வித்தியாசமானவன் இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் பல பேருக்கு நீ என்ன மாதிரி இல்ல அதனால நீ மட்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லப்பா நான் நானா இருப்பேன் ரெண்டு பேரும் வெவ்வேறையாவே இருக்கலாம் தனித்தனி தன்மை அதனால நம்ம ஒன்னா இருக்க முடியும் அதை இணைக்கணும் இப்ப கூட நம்ம திறந்து வச்சுட்டு வந்தாரு வடக்கையும் தெற்கையும் இணைக்கணும் வடக்கையும் தெற்கையும் இணைக்கணும் நீங்க விவேகானந்தரையும் திருவள்ளுவரையும் வடக்கையும் தெற்கையும் நல்லா இணைச்சிட்டீங்க ஜாக்கிரதையா தான் கண்ணாடி பாலமா போட்டிருக்கீங்க ஏன்னா அந்த இணைப்பு ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கறதுக்காகவே அவங்களுக்கு துல்லியமா அவங்களுக்கு துல்லியமா புரியணும்னு கண்ணாடி பாலமா வேற போட்டிருக்கிறீங்க இதுக்கு மேல என்னால சொல்ல முடியாது நான் சாதாரண பேச்சாலும் அவ்வளவுதான் ரொம்ப அருமையான அவர் நல்ல கவிஞர் எழுத்தாளர் சிந்தனையாளர் பேச்சாளர் மிகச்சிறந்த ஒரு நல்ல அன்புக்குரிய மனிதர் மதுக்கூர் உரையாற்ற அழைக்கிறேன் வணக்கத்திற்குரிய நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் மற்றும் சட்டமன்ற நேற்றைக்கு நம்முடைய முதல்வர் சொன்னது போல எங்கள் பகைவர்கள் எங்கோ மறைந்தனர் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே என்று வள்ளுவச் சிலையினுடைய வெள்ளி விழாவை கொண்டாடுகிற இந்த இனிய நேரத்தில் மரியாதைக்குரிய இந்த பட்டிமன்றத்தினுடைய நடுவர் சொல்வேந்தர் பட்டிமன்றத்தினுடைய அறிஞர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்ந்து இந்த சிலை கால் நூற்றாண்டு காலத்திற்கு முன்னாலே கலைஞர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட பொழுது காவிய கவிஞர் ஒரு வார்த்தை சொன்னார் எல்லோரும் காகம் வந்து அமர்வதற்குத்தான் சிலை வைப்பார்கள் கலைஞரே நீ மட்டும்தான் மேகம் வந்து அமர்வதற்கு சிலை வைத்தாய் என்று அதுவரை நடுவர் அவர்களே கன்னியாகுமரிக்கு வருகிற எல்லோரும் என்ன சொல்வார்கள் என்றால் என்ன பார்த்தேன் கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறையை பார்த்தேன் என்றுதான் சொல்வார்கள் நிறுவிய பிறகு எல்லோரும் பாறையை பார்த்தேன் என்பதை விட சிலையை பார்த்தேன் என்றார்கள ஒரு பாறையை சிலையாக மாற்றியதுதான் கலைஞருடைய ஆகப்பெரிய சாதனை இங்கே எனக்கு ஏற்பாடு செய்த அறையிலே இருந்து ஐயன் வள்ளுவருடைய சிலையை நான் பார்த்து கொண்டே இருந்தேன் ஏதாவது சாயம் தெரிகிறதா வந்தவர் போனவர் எல்லாம் அவரவர் விரும்பிய வண்ணத்தை அள்ளி ஐயன் வள்ளுவர் மீது பூசுகிறார்களே வள்ளுவன் மீது ஏதாவது சாயம் தெரிகிறதா மதச்சாயம் தெரிகிறதா ஜாதி சாயம் தெரிகிறதா என்று பார்த்து கொண்டே இருந்தேன் நடுவர் அவர்களே விவசாயத்தை தவிர எங்கள் ஐயன் வள்ளுவன் மீது எந்த சாயமும் தெரியவில்லை அவன்தான் சொன்னான் உழவினார் கைமடங்கின் இல்லை இந்த இந்த உலகத்திலே இருக்கிற உழவர்கள் மட்டும் கையை மடக்கி கொண்டால் எல்லாவற்றையும் விற்றுவிட்டோம் என்கிற துறவிகள் கூட சோத்துக்கு துந்தனாத்தான் போடணும்னு சொன்னவன் வள்ளுவன் இங்கே வள்ளுவத்துக்கு எத்தனையோ உரை உண்டு தொல்காப்பியர் இவருடைய பரிமேலழகர் உரை மணக்குடவர் உரை என்று இன்னமும் கூட கலைஞர் உட்பட நிறைய உரை எழுதி கொண்டே இருக்கிறார்கள் நான் பலருக்கும் தெரியாத ஒரு செய்தியை சொல்கிறேன் இரண்டு மூன்று குரல்களுக்கு நம்முடைய முதல்வர் அவர்களே உரை எழுதி இருக்கிறார்கள் அது என்ன தெரியுமா பசி தாங்க வள்ளுவன் வரிந்து வரிந்து பேசுகிறான் ஒரு இடத்திலே வள்ளுவன் சொல்லுகிறான் நெருப்பின் மத்தியிலே கூட துஞ்சி விட முடியும் ஆனால் பசியோடு ஒரு மனிதன் தூங்கிவிட முடியாது என்று வள்ளுவன் இறங்குகிறான் இன்னொரு இடத்திலே வறுமையை விட மிக கொடுமையானது என்ன என்று யோசித்து பார்த்தேன் வறுமையை விட வறுமைதான் கொடுமையானது என்றெல்லாம் வறுமையை வள்ளுவன் வர்ணித்த பொழுது நம்முடைய மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் காலையிலே வயிற்றுப்பசியோடு வருகிற பிள்ளைகளுக்கு வயிற்றிலே சோறு போட்டு அமர்ந்து படி என்று சொன்னாரே எல்லோரும் வார்த்தையிலே எழுதிய உரையை இவர் வயிற்றிலே உரைதான் வள்ளுவனுக்கு ஆகப்பெரிய உரை என்று நான் கருதுகிறேன் இங்க முக்கால் வாமணன் என்கிற அதிகாரம் கூட நான் வள்ளுவனை பார்த்து பார்த்து வியந்து போகிறேன் ஒரு புராணிக கதை உண்டு பார்க்கடலை கடைந்தார்கள் அதிலே அமுதம் கிடைத்தது என்றெல்லாம் கதை படித்திருக்கிறோம் ஆனால் ஒரு வள்ளுவன் சிலையை வைத்ததன் காரணமாக இந்த கடலையே நம்முடைய கலைஞர் ஒரு பால் கடலாக மாற்றிவிட்டார் முப்பால் கொண்ட கடலாக நான் யோசித்துப் பார்க்கிறேன் காலையிலே வாங்கி வைத்த பால் மாலையிலே காய்ச்சி வைக்கவில்லை என்றால் கெட்டு போகிறது அது என்ன பாலாறு அமைச்சர் கோபித்துக் கொள்ளக்கூடாது காலையிலே வாங்கி வைத்த பால் மாலையிலே கெட்டு போய் விடுகிறது ஆனால் ஒரு பால் இரண்டாயிரம் ஆண்டுகளாக தானும் கெட்டு போகாமல் தமிழ் சமூகத்தையும் கெட்டு போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது வள்ளுவர் பெருமான் அந்த எழுதியிருக்கிறான் நடுவர்களே நீங்கள் கூட தவத்திரு அடிகளாரிடம் ஒரு கேள்வியை கேட்டதாக சொன்னீர்கள் குடும்ப கட்டுப்பாடை பத்தி வள்ளுவர் சொல்லி இருக்கிறாரா இன்றைக்கு அடிகளாருடைய இடத்திலே அவருடைய நூற்றாண்டிலே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் நான் உங்களை பார்த்து அதே கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேக்குறேன் வள்ளுவர் குடும்ப கட்டுப்பாட தனி மனிதனுக்கு சொன்னாரா சமூகத்துக்கு சொன்னாரா தனி மனிதன் தான் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு கொஞ்சம் சமூக கட்டுப்பாட்டை குறைக்க முடியுமே தவிர சமூகத்துக்கே கட்டுப்பாடு பண்ண முடியாது அப்படித்தான் அவசர காலத்துல எல்லா இடத்திலயும் சிறப்பு முக்கோணமா போட்டு வச்சாங்க தென்னை மரத்துல கூட சிறப்பு முக்கோணம் மனுஷன் ஃபாலோ பண்ணனும் இல்லையா தென்னை மரம் ரெண்டு கழிக்கும் மேல காயமாட்டேன்றிச்சு நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு யோசித்து பார்த்தால் நடுவர் அவர்களே இங்க அண்ணன் சண்முதோல் அவர்கள் சொன்னார்கள் முதல் குரலை பார்த்தீர்களா அகர முதலை எழுத்தலாம் என்று சமூகத்துக்கு தானே சொன்னார் கடைசி பாருங்க ஊடுதல் கிராமத்திற்கின்போ அதன்பின் கூடி முயங்க பெரிய சமூகத்துக்காக சொல்லவில்லை பெண் உறவுக்காகத்தான் சொல்லிவிட்டு போயிருக்கிறான் இங்கே சகோதரி கேட்கிற பொழுது வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து என்று மகாகவி பாரதி சொல்லவில்லையா வள்ளுவன் இரண்டு அதிகாரத்தோடு நிறுத்தி இருந்தால் நானும் கூட உங்கள் அணியில சேர்ந்திருப்பேன் ஆனால் முழுக்க முழுக்க இன்பத்து பால் என்பது முழுக்க முழுக்க மனித உறவுகள் சார்ந்தது இங்கே சொர்க்கம் வீடு என்கிற அதிகாரமே கிடையாதுங்க அதுவரை சொன்னேன் நான் கேட்கிறேன் இங்க இருக்கிற எல்லாருக்கும் உலகத்தில எந்த நீதி இலக்கியமாவது பொய் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க பொய் சொல்லு அப்படின்னு எந்த அற இலக்கியமாவது சொல்லியிருக்கா நம்ம தாத்தன் வள்ளுவன் தாங்க துணிஞ்சு சொன்னான் பொய் சொல்றான் அதனால நன்மை கிடைக்குமே ஆனால் கொஞ்சம் தாமதமா வீட்டுக்கு வர்றோம்னு வைங்க எவ்வளவு பொய் சொல்றோம் வீட்டுல உள்ள அம்மா கேக்குற அம்மா ஒரு கதை சொல்லு அதுக்கு அம்மா சொல்லுது இரு இரு அப்பா கதை சொல்லுவாரு அதை விட சிறந்த கதையை யாரும் சொல்ல முடியாது இந்த பொய்யினால ஏதாவது ஆபத்து இருக்கா இடையூறு இருக்கா தினந்தனம் ஒரு புது கதை சொல்லுவார் எல்லா மொழியும் உலகத்தில் பெண்களை வீக்கர் செக்ஷன் சொன்னிச்சு ஆனா வள்ளுவன் பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்று சிறப்பித்தவன் இல்லையா வள்ளுவன் எனவே சமூகத்துக்காகத்தான் பேசி இருக்கிறான் ஆனால் வள்ளுவம் என்பது ஒரு முக்கால் அடி அந்த வாமனனுக்கு கூட மூன்று அடி தேவைப்பட்டது ஆனால் நம்முடைய வள்ளுவன் தனிமனிதன் நான் விட்டு வைக்கிற ஒரு கால் அடியில் கால் வைத்து உலகத்தை அளக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கடலிலே நின்று கொண்டிருக்கிறார் அதன் மூலமாக நீங்கள் கூட சொன்னீர்கள் வடக்கையும் தெற்கையும் இணைத்து விட்டார்கள் என்று வடக்கினுடைய எல்லை காஷ்மீர் அதை பிரித்து கொண்டிருக்கிறார்கள் மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக ஆனால் தெற்கு எப்பொழுதுமே இணைத்துக் கொண்டுதான் இருக்கும் என்பதைத்தான் விவேகானந்தர் பாறையையும் வள்ளுவர் சிலையையும் இணைத்திருப்பதன் மூலம் தெற்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எல்லோரையும் இணைப்பதைத்தான் தெற்கு செய்கிறது உண்மையிலேயே ஒரு கால் நூற்றாண்டு காலம் இந்த சிலை நிற்கிறது என்றால் உலகம் முழுவதும் என்கிற ஆழி என்கிற சுனாமி எல்லாவற்றையும் அடித்து கொண்டு போனது ஆனால் இந்த வள்ளுவனுடைய சிலையை மட்டும்தான் படித்து விட்டு போனது என்பதுதான் ஆறு மாதங்களுக்குள்ளேயே விழுந்து விடுகிற சிலைகளுக்கு மத்தியிலே இன்னும் பல நூறு ஆண்டு காலம் இந்த சிலை நிற்கும் திருக்குறளை பேசும் என்று சொல்லி குரல் பெரிதும் பேசுவது தனிமனிதனை நோக்கித்தான் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்பதெல்லாம் தனி மனிதர்களுக்காக சொல்லப்பட்டதுதான் என்பதை நீங்கள் உணர்ந்து நல்ல தீர்ப்பை சமூகம் வழங்க வேண்டும் என்று கேட்டு என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்